ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நண்டு குழம்பு தான் செய்ய போகிறோம். அதுக்கு நண்டை சுத்தம் பண்ணிட்டு வந்துடலாம். நண்டு கழுவி சுத்தம் பண்ணி எடுத்தாச்சு. குழம்பு தாளிக்க தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஹீட் ஆனதும் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. வெந்தயம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். வெந்தயம் பொரிஞ்சாச்சு. வெந்தயம் பொரிஞ்சதும் வெங்காயம் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கிருச்சு. தக்காளி வதங்கினதுக்கப்புறம் மல்லி இலையும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. அதையும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் தக்காளி வதங்கினதுக்கப்புறம் நண்டையும் இதையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா நண்டு வதங்கட்டும். வதங்குறதுக்குள்ளே நம்ம குழம்புக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணிடலாம். 3 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 2 ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு லெமன் சைஸுக்கு புளியும் உப்பும் சேர்த்து இதையும் நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். அரை மூடி தேங்காய், கொஞ்சம் மிளகு, 4 பல் பூண்டு இதையும் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். பூண்டு மிளகு சேர்த்து அரைச்சி வச்ச தேங்காயும் இதில் சேர்த்துக்கலாம். நல்லா நண்டு வதங்கி வந்துருச்சு. வதங்கினதுக்கப்புறம் கரைச்சி வச்ச மசாலாவையும் சேர்த்து தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து கலந்து விட்டு நல்லா கொதிக்க விடணும். நல்லா கொதிக்கட்டும். நண்டு குழம்புக்கு நாங்கள் கத்திரிக்காய் சேர்த்துப்போம். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்களும் கத்திரிக்காய் சேர்த்துக்கோங்க. நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். மூடி போட்டு மூடி வச்சு நல்லா கொதிக்க விட்டுருங்க. அவ்வளோதாங்க. குழம்பு நல்லா நுரை இல்லாமல் நல்லா கொதி வந்துட்டு இதே மாதிரி சிம்பிளாக நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.